வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நாடாளுமன்றத்தில் vaiko அவர்களுடைய உரைங்கிறது பாஜகவினர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு, சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர்கள் எதிர்வினைகளை பேசிட்டு வர்றாங்க. ஏன்னா பிரதமரை பார்த்து ஏதோ பிக்னிக் மினிஸ்டர்னு சொல்லிட்டாரே அப்படி இப்படிங்கிற மாதிரி. பிஎம் என்றால் பிரைம் மினிஸ்டர், ஆனால் இவர் பிக்னிக் மினிஸ்டர் மாதிரி இருக்கார். மணிப்பூர்ல அங்கே பெண்கள் இவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க, அந்த பகுதி ஒரு பதட்டமா இருக்கு, இந்தியாவின் ஒரு பகுதி இப்படி பதட்டமா இருக்கும்போது பிரதமர் ஏன் அங்கே போகலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் vaiko தனக்கே உரிய பாணியில் ஆவேசத்துடன் எழுப்பியிருக்கிறார். இதற்கு அவர் பதிலளித்து சொல்லியிருக்கார், நான் சொன்னதில் என்ன தவறு? ஒரு பிரைம் மினிஸ்டர் பிஎம் வந்து மணிப்பூர் மக்கள் அங்கே அவ்வளோ கஷ்டப்படும் போது எப்படி அங்கே போகாமல் இருக்கலாம் அப்படிங்கிற அந்த பதில் வாதத்தையும் அவர் துணிச்சலாக வைத்திருக்கிறார். vaiko உடைய அதாவது முழு ஆளுமையையும் ஒரு வீரியமான உரையையும் இன்றைய 2K kids பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. 2K kids, Gen Z கிட்ஸுக்கு vaiko வினுடைய அந்த ஆளுமையான உரைகள் தெரியாது. 80களில் வந்து டைகர் ஆஃப் parliament, அவர் பாராளுமன்றத்து புலி, ஈழ விடுதலைக்காகவும் தமிழர் உரிமைகள், வாழ்வாதாரம், முல்லை பெரியாறு, சுற்றுச்சூழல், காவிரி பிரச்சனை, தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமை என பல்வேறு விஷயங்களுக்காக ஆத்திரமாக காத்திரமாக குரல் கொடுத்தவர் வந்து vaiko. அவருடைய நாடாளுமன்ற உரையில் இப்போ ஆவேசமாக இருக்கிறத பலரை வந்து பார்க்குறாங்க. பலருக்கும் அவர் டெல்லிக்கு பழைய ஆளுங்கிற விஷயம் தெரியல. அவர் டெல்லிக்கு புதுசு கிடையாது. அவர் டெல்லிக்கு திமுக காலத்துல இருந்தே டெல்லிக்கு அவர் பழைய ஆளு தான், புதிய ஆள் கிடையாது. அந்த சிங்கம் அந்த குகைக்கு போகலை, இப்ப பழைய மாதிரி கர்ஜிக்க ஆரம்பிச்சோன்னு மிரண்டு பார்க்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு வீரியமான பேச்சாளர்களை, காத்திரமான வீரியமான கர்ஜிக்கக்கூடியவர்களை கொண்டதுதான் தமிழ்நாடு. இதை தெரிஞ்சுக்கணும். இந்த இந்தியை திணிக்கும் போது அவர் சொல்லியிருக்காரு, வெட்டி குழியில போட்டுருவோம் அப்படின்னு இருக்காரு. அதாவது அந்த அளவுக்கு ஆவேசம் இருக்கு. ஏன்னா எந்த விஷயத்துல தொட்டாலும் தமிழ்நாட்டில் திராவிட இயக்க தலைவர்கள், தமிழர் தலைவர்கள் ஒரு நிதானமா பதிலளிப்பாங்க, போராடுவாங்க, பேரணி நடத்துவாங்க, கோரிக்கை வைப்பாங்க. ஆனா மொழி விவகாரத்தில் அவங்க வந்து கொதித்தெழுந்துருவாங்க. இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு அடிநாத அரசியல். திராவிட இயக்கம், பெரியார், அண்ணா, கலைஞர் யாராக இருந்தாலும் அவர்கள் அடையாளப்பட்டதே தமிழை பாதுகாக்க தான். தமிழ் மொழிக்கு பதிலாக வடமொழி வருது. கள்ளக்குடி போராட்டம், கலைஞர் வந்து தண்டவாளத்துல தலை வைக்கிறார். வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, வடவர் கதை கடைகள் முன்னாடி நின்று பெரியார் பேசுறார். தமிழர் பொருளாதாரத்தை அளிக்கும் இந்த மார்வாடி சேட்டு கடைகளில் தமிழர்களை வாங்காதீர்கள்ங்கிறார். இங்க பெரியார் திடல் பக்கம் தான் அந்த இடம் நினைக்கிறேன். இன்னும் இருக்கு, அந்த பகுதிகள்லாம் இருக்கு. நீங்க இப்போ பெரியார் திடல் பக்கம் அந்த வேப்பேரி சைடு தான் அந்த போராட்டங்கள்லாம் நடந்தது. மிகப்பெரிய போராட்டங்களை இந்திய எதிர்ப்புக்காக தமிழ்நாடு தான் நடத்தியது, தமிழர்கள் தான் நடத்தினார்கள். பெரியார் தான் துவக்கி வைத்து அலற வைத்தவர் அன்றைய ராஜாஜி அரசை. போய் பெரியார போய் கன்னடத்துக்கு போ, கர்நாடகாவுக்கு போய் பெல்லாரி சிலை போய் கல் உடைன்னு சொல்லிட்டாங்க. பெரியாருடைய வெயிட்டே குறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க.
இந்தி எதிர்ப்புக்காக பெரியார் அளவுக்கு பாடுபட்டவங்க, உடலை வருத்தியவர்களாம் காமிக்கவே முடியாது அப்படி ஒரு தலைவர்லாம். ஆனா இந்தி எதிர்ப்புக்கு பெண்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்தினாரு. இவர் நடத்தின போராட்டங்கிறது அன்றைய ராஜாஜி அரசை அவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. போட்டார் பெல்லாரி சிறையில போடு பெரியார அப்படின்னு. அந்த அளவுக்கு அரசை மிரட்டியவர்கள். பெண்களை திரட்டி போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம்னாலே தமிழ்நாட்டில் பெண்களை திரட்டி போராட்டம். அப்பேற்பட்ட மண்ணில் அந்த மரபில், அந்த பெரியார் அண்ணா மரபில் வந்தவன்கிறாரு. நான் அண்ணாவோட ஆளு, இப்படித்தான் பேசுவேன் vaiko சொல்லியிருக்காரு, பதிவு செஞ்சிருக்காரு. பாருங்க வைகோட உரைய. நான் அண்ணாவுடைய ஆளு. அதுவும் vaiko அழகா ஆங்கிலம் பேசுவார். அவருடைய ஆங்கிலம்ங்கிறது வெளிநாட்டவருக்கு இணையா பேசக்கூடிய அளவுக்கு ஆங்கில புலமை உடையவர். அவர் அந்த விதத்திலையும் அண்ணாவின் மாணவர் தான். திராவிட இயக்க உணர்வு, மொழி உணர்வு, இந்திய எதிர்ப்பில் மட்டுமல்ல ஆங்கிலம் பேசுவதிலும் அறிஞர் அண்ணாவினுடைய மாணவராகவே vaiko அவர்கள் இருக்கிறார். மேற்கத்தியவர்களிடமே இணையா பேசுவார். ஐநா சபையில போய் ஈழத்தமிழர்களுக்காக ஆங்கிலத்தில் பேசக்கூடியவர். அப்பேற்பட்ட vaiko வந்து வடக்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட போய் ஆங்கிலத்தில் பேசினா மிரண்டு போவாங்களா இல்லையா? அவங்க பதறாரு, மைக்க ஆஃப் பண்ணுங்கிறாரு, உட்காருங்கிறாரு. என்ன எப்படி நீங்க உட்கார சொல்லலாம், இது என்னோட நேரம், இங்க மொழி புதிய கல்விக் கொள்கை எப்படி கொண்டு வருவ, மும்மொழி கொள்கை எப்படி கொண்டு வருவ அப்படின்னு ஆங்கிலத்துல வந்து சிங்கம் கர்ஜிக்குது. அவங்களால ஒண்ணுமே இது பண்ண முடியல. ஓ இந்தி கட்டாய இந்தியை திணிக்க நினைச்சேன்னா குழியில போட்டுருவோம், குழியில போட்டு புதைச்சிருவோம், வெட்டி குழியில புதைச்சிருவோம் அப்படிங்கிறார். ஏன்னா அப்படிப்பட்ட வரலாறு vaiko வந்து நான் சொன்னேனே டெல்லி அவருக்கு பழசுன்னு சொன்னேன். இப்போ உள்ள புதிய ஆட்களுக்கு அந்த பழைய வரலாறு தெரியாது. vaiko யாருன்னா, இந்த சம்பவம் பலர் வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராஜீவ்காந்தி சொல்றாரு, என்ன ஈழத்துக்கு ஆயுதம் கொடுக்க கூடாதுங்கிறீங்க, நாங்க கொடுக்குற ஆயுதத்தை வச்சுதான் தமிழர்களை கொல்ல போறாங்களா அப்படிங்கிறார். இல்ல, நீங்க ஆயுதம் கொடுத்தீங்கன்னா அவங்க தமிழர்களை கொல்லுவாங்க, இலங்கைக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னு vaiko சொல்றாரு. நாங்க கொடுக்குற துப்பாக்கியில தான் அவங்க கொன்னாங்கன்னு என்ன இருக்கா, அது எழுதியிருக்கா, அந்த துப்பாக்கியில வந்து தமிழர்களை கொல்லன்னு எழுதியிருக்கா அப்படின்னு ராஜீவ்காந்தி ரொம்ப அறிவாளியா ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு vaiko பதில் சொன்னாரு, ராஜீவ்காந்தி அவர்களே, மரியாதைக்குரிய மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை சுட்டார்களே துப்பாக்கி, அந்த தோட்டா, அந்த தோட்டாவில் இந்திரா காந்தி அம்மையாரை சுடுவதற்கு தான் இந்த தோட்டா என்று எழுதியிருந்ததா என்று கேட்டார். இந்திரா காந்தி அம்மையார் மீது மரியாதை உடையவர் எம்ஜிஆர், மரியாதையுடன் பேசினார். மரியாதை விமர்சனங்களை வைத்தாலும் கண்ணியமாக, அந்த அளவுக்கு எதிர்க்க கருத்துக்களை கண்ணியமாக மரியாதையாக, அதே சமயம் வீரியம் சிறிதளவும் குறையாமல் பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர் vaiko. அதைத்தான் சொல்றேன், டெல்லி அவருக்கு பழசு. இன்னைக்கு உட்கார்ந்திருக்க பல பேருக்கு டெல்லி புதுசா இருக்கலாம், அவருக்கு அது பழைய குகை, பழைய கோட்டை. அவர் பல தமிழினத்தினுடைய வாழ்வாதார விஷயங்கள், பொருளாதார மீட்பு விஷயங்கள், நம்முடைய எல்லையோர பாதுகாப்பு, ஈழத்தமிழர் பாதுகாப்பு, மீனவர்களுக்காக எத்தனை குரலை அந்த டெல்லியில வந்து இவருடைய குரல் ஒலிச்சு அந்த சுவரில் எதிரொலியில் இருக்கும்.
அந்த சுவர்களுக்கு மட்டும் இவர்கள் பேசியதெல்லாம் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு திறன் இருந்தா vaiko பேசியதெல்லாம் பேசும். தமிழ் தமிழ் தமிழ், தமிழ்நாடு, ஈழத் தமிழர், கச்சத்தீவு, முல்லை பெரியார், காவேரி, இதெல்லாம் வைகோவுடைய குரல் அது மீண்டும் எதிரொலிக்கும். அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கிறார். இப்ப கூட பாருங்களேன், தமிழன் யாருன்னு, தன்னுடைய இனம் தன்னுடைய மொழி பாதிக்கப்படுதுங்கிறதுக்காக மட்டும் குரல் கொடுக்கல. எந்த தேசிய இனம், என் தமிழ் மொழியை போல், என் தமிழர் இனத்தை போல் எந்த தேசிய இனத்தை உன் இந்திய மொழி, உன் இந்தி மொழி, உன்னுடைய ஆதிக்க சிந்தனை ஒடுக்கினாலும் குரல் கொடுக்குறாங்க. நீங்க மணிப்பூருக்காக கத்துறாரு பாருங்க. ஏன்னா மணிப்பூர்ல ஒடுக்கப்படுறான், எவன் ஒடுக்கப்பட்டாலும் அவன் தமிழனா இருக்க வேண்டியங்கிற அவசியம் இல்லை, குரல் கொடுப்பாங்க. எங்க ஈழத்தமிழனை நீங்க அரச பயங்கரவாதம் ஒடுக்கிருக்கு, அதே மாதிரி நீ மணிப்பூரை ஒடுக்கினாலும் நாங்க குரல் கொடுப்போம். ஏங்க, ஷேக் அப்துல்லாக்காக குரல் கொடுத்தவர், காஷ்மீருக்காக குரல் கொடுத்தவர் அறிஞர் அண்ணா தானே. இங்க ஏற்கனவே தமிழர் விடுதலைக்காக திராவிட நாடு கோரிக்கை வச்சு போராடிக்கிட்டு இருக்கும்போது காஷ்மீர் விடுதலைக்கும் குரல் கொடுத்தவர் அறிஞர் அண்ணா தானே. ஷேக் அப்துல்லாக்காக குரல் கொடுத்தவர் இவர் தானே. பாண்டிச்சேரி விடுதலைக்காக குரல் கொடுத்து பாண்டிச்சேரிக்காக புதுச்சேரி விடுதலைக்காக போராடி சிறையில் இருந்தவருக்கு அவருக்காக குரல் கொடுத்து அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும்னு கேட்டுக்கொண்டவர் அவர் தானே. கடைசியில் அந்த மனிதர் விடுதலை பெற்று வரும்போது அறிஞர் அண்ணா உயிருடன் இல்லை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய குடும்பம் நிகழ்ச்சியான சம்பவம் பாருங்க. அப்ப இப்படி உலகத்தின் எங்கு ஒரு இனம் ஒரு மொழி ஒடுக்கப்பட்டாலும் எதன் பேரில் ஒடுக்கப்பட்டாலும் அதற்காக குரல் கொடுக்கின்ற தன்மை அறிஞர் அண்ணாவுக்கும் இந்த திராவிட இயக்க பாரம்பரியத்திற்கும் பெரியாரின் மாணவர்களுக்கும் உண்டு. அந்த வழியில் அறிஞர் அண்ணாவோட ஆளு நானு vaiko நீ குரல் கொடுத்திருக்காரு. இதையெல்லாம் இன்றைய இளைஞர்கள் தமிழர்கள் தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. vaiko, அண்ணா, பெரியார், கலைஞர், திராவிட இயக்கம், இதையெல்லாம் இன்னைக்கு நீங்க மீம்ஸ் போடுற குரூப்பா, அந்த வாட்ஸ்அப் குரூப்பு, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டில இருந்து தெரிஞ்சுக்கிறது. எதையாவது இவங்களாலதான் நாடு இப்படி போச்சு இப்படி போச்சு, விமர்சனங்களை வைங்க. விமர்சனங்களே இல்லாம நீங்க யாரையும் ஏற்று கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை. அது பெரியார் இயக்கத்துக்கே எதிரானது, பெரியார் சிந்தனைக்கே எதிரானது. அப்படி சொல்லலை. தயவு செய்து இந்த வரலாறெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இந்த சம்பவத்தின் அடிப்படையில் vaiko யார், வைகோவுடைய நாடாளுமன்ற உரைகள் எதற்கெல்லாம் குரல் கொடுத்திருக்கார். அவர் கூட்டணி திமுகவோட வச்சிருப்பாரு, அதிமுகவோட வச்சிருக்காரு, bjpயோட வச்சிருக்கிறாரு, தனியா நின்று இருக்கலாம், அதெல்லாம் வேற. தேர்தல் அரசியல், தேர்தல் நேர கூட்டணியில மட்டும் வைத்து ஒரு சில ஆளுமைகளை மதிப்பிட முடியாது. என்ன இருந்தாலும் இவங்க அவங்களோட கூட்டணி வச்சாங்க, மாறி வச்சாங்க, அப்படி வச்சு மட்டும் நீங்க எந்த தலைவரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அதை தாண்டி அவருடைய உரைகளும் செயல்பாடுகளும் தாக்கங்களும் இந்திரா காந்தி காலத்துல எப்படி இருந்தது, ராஜீவ்காந்தி காலத்துல எப்படி இருந்தது, நேரு காலத்துல எப்படி இருந்தது, வாஜ்பாய் காலத்துல எப்படி இருந்தது, என்னென்னலாம் சாதிச்சாங்க, என்னெல்லாம் இந்த தமிழர் நிலத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, பிற மக்களுக்காக என்னென்ன குரல் கொடுத்திருக்கிறாங்க, என்ன பேசியிருக்காங்க, அவர்களை பேச வைத்தது எது? திராவிட இயக்கம், பெரியார், அண்ணா. அதுதான் ரொம்ப முக்கியம். விபி சிங் சொன்னார் ஒரு விஷயம், நான் பிரைம் மினிஸ்டரா இருந்தேன், கிரவுண்டுக்குள்ள வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவனை எல்லாம் கிரவுண்டில் இறக்கி களத்துல இறக்க வச்சுட்டேன்.
ஒரு பெரிய கூட்டத்தை வேடிக்கை மட்டுமே பார்க்க வச்சீங்க, ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும் விளையாண்டுகிட்டு இருந்துச்சு. நான் இடஒதுக்கீடு கொடுத்து எல்லாரையும் கிரவுண்ட்ல இறங்கி விளையாட விட்டேன், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் விளையாடணும்னு. இப்ப என்னை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிட்டீங்க, பரவாயில்ல, கிரவுண்டை நான் உருவாக்கி தந்துட்டேன் அப்படின்னாரு. அதே மாதிரிதான் அண்ணா, தமிழ்நாடுங்கிற பேரை நான் உருவாக்கி தந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் செத்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் இந்த அடையாளத்தை மாற்ற முடியாதுன்னாரு. இன்னைக்கு வரையும் RN ரவியால் அந்த அடையாளத்தை மாற்ற முடியல. சங் பரிவார்களால் அந்த தமிழ்நாடுங்கிற பேரு வயிறு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப இதைத்தான் நாம் இங்க நாம் புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? வைகோலாம் அதனுடைய தொடர்ச்சி. கலைஞர், vaiko, இந்த திராவிட இயக்கம் யாரெல்லாம் அங்க போய் அந்த உணர்வுடன் பேசுறாங்களோ அதை அந்த இயக்கத்தின் தொடர்ச்சியா பார்க்கணும். நீங்க உடனே அவங்கள ஒரு கட்சிக்காரங்களா தயவு செய்து பார்க்காதீங்க. இவர் திமுக, இவர் மதிமுக, இவர் அதிமுக, அதெல்லாம் இல்லை. இவர்கள் தமிழர்களின் பிரதிநிதியா பேசுறாங்க, தமிழர்களுக்காக பேசுறாங்க. இந்த விதையை தந்தை பெரியார் போட்டிருக்கிறார், அண்ணா போட்டிருக்காங்க, திராவிட இயக்கத்துக்கு அப்படி ஒரு வரலாறு உண்டு என்று பாருங்கள். அதனால்தான் சொல்கிறார். ஏன்னா இந்தியை வந்து 1938ல இருந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. நீ எந்த பக்கம் வந்தாலும் அடிச்சு வரட்டுவோம், நீ தேடி வந்த கோழை நாடு இது வல்லவே, ஓடி வந்த இந்தி பெண்ணேன்னு. நாகூர் ஹனீஃபா பாடல்கள்னா எல்லாரும் முஸ்லீம் பாடல்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. மார்க்க நாகூர் ஹனீஃபாவின் பாடல்கள் மொழி உணர்வை, தேசிய இன உணர்வை, திராவிட இயக்க உணர்வை ஏற்றி வளர்த்த பாடல்கள். தந்தை பெரியாரின் மேடையில் வளர்ந்தவர் நாகூர் ஹனீஃபா. காயிதே மில்லத்து தமிழ் மொழிக்காக தீர்மானம் போட்டவர். பலரை வந்து அவங்க சாதி மதத்துக்குள்ளேயே அடைக்கக்கூடிய ஒரு சதி நடக்குது, கிடையாது. காயிதே மில்லத்தா இருக்கட்டும், ஐயா நாகூர் ஹனீஃபாவா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் வெறுமனே முஸ்லீம்ஸ்னு ஒதுக்க பார்க்கறாங்க, கிடையாது. அவங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், அந்த மக்களுக்காக போராடி இருக்கலாம். ஆனா அடிப்படையில் அவர்கள் தமிழர்கள், திராவிட இயக்கங்கிற உணர்வுடன் செயல்பட்டவர்கள். அப்ப இப்பேற்பட்ட வரலாறு இந்திய எதிர்ப்புக்கு தமிழ்நாட்டில் உண்டு. அதனால தமிழ்நாட்டில இருந்து ஒரு கர்ஜிக்கிற சிங்கம் அப்படிதான் கத்தும். நாங்கள் வெட்டி குழியில் போடுவோங்கிறார் vaiko, துணிஞ்சு பாரு அப்படிங்கிறார். உன் இந்திய ஆதிக்கத்தை, உன் இந்தி திணிப்பை தமிழர்கள் அப்படி எதிர்கொள்வோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, பலருக்கும் குரல் கொடுக்கும் தமிழ்நாடு. ஆனால் எங்க குரல் வழியை நெருக்க பார்த்தீங்கன்னா அதுதான் வைகோவினுடைய வெளிப்பாடு. ஆக இது மாதிரியான ஆளுமைகளுடைய உரைகளை இந்த நேரத்தில் இது மதிமுக பேச்சு, திமுக பேச்சு, அதிமுக பேச்சுன்னு எடுக்காதீங்க. தமிழர்களின் உணர்வு நமக்காக நம்முடைய குரலாக அவர்கள் அங்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழர்கள், குறிப்பாக இளைஞர்கள் உணர வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த காணொலி. ஏன்னா நாடாளுமன்றத்துல பேசவே இல்லாத ஒரு பிரதமர் பேசுங்க அப்படின்னு சொன்னா கூட அவர் பாட்டுக்கு அவையிலிருந்து போறாரு. மக்கள் பிரச்சனை பத்தி பேசுங்க, உங்க பக்கம் நியாயத்தை பத்தி பேசுங்கன்னா இது அவரை பேச வைக்கிறதுக்கே போராட வேண்டியது இருக்கு. ஆனால் இந்த தமிழருக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் பேசினால் உங்களால் பதில் பேசவே முடியாத அளவுக்கு வாயடைத்து போவீர்கள். ஏனென்றால் இவர்கள் நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம், எளியவர்களின் பக்கம், அறத்தின் பக்கம் நின்று பேசுகிறார்கள் என்பதே உண்மை. இதை உங்களால் ஒருபோதும் மறுக்க முடியாது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.